திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த இந்த உண்மை விளக்கம், இது வந்து மனவாசகம் கடந்தாரோட உரையாக நமக்கு அருளி வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சிந்திச்சிட்டு இருக்கோம். அது என்னன்னா, முக்தி நிலை அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு மிகவும் வந்து அரிதான ஒரு விஷயம். இத வேற எந்த ஒரு சாஸ்திரத்திலையும் இவ்வளவு விளக்கமா கொடுக்கல. ரொம்ப டீட்டெயிலாவே இதுல கொடுத்திருக்காங்க. அது எப்படி இருக்கும், அது முக்தினா என்ன, அதோட உணர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து நமக்கு ஒரு டவுட் வரும்ல, அதெல்லாம் இந்த பாட்டுல, அதாவது 49வது பாடல் இன்னைக்கு அதுல சொல்லியிருக்காங்க. சென்று இவன் தான் ஒன்றில் சிவபூரணம் சிதையும், அன்று அவன்தான் ஒன்றும் எனில் அந்நியமாம், இன்று இரண்டும் அற்ற நிலை ஏது எனில் ஆதித்தன் அந்தன் விழி குற்றமற நின்றது போல் கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து ஒரு டவுட்டை கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இப்ப முக்தியில வந்து சில மதங்கள்ல சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து சிவத்தோட ஒரு பகுதி, திருப்பி சிவத்தோட ஒன்றதுன்னு ஒரு சில கொள்கையில சொல்லுவாங்க. அப்படி நம்ம சைவ சித்தாந்தம் சொல்றது இல்ல. அப்படி சொல்லுதுன்னா சிவன் வந்து பூர்ணமா இருக்கிறார். அவர் வந்து எப்படி இருக்கிறாருன்னா நிறைந்த ஒரு பொருளாக இருக்கிறார். அவரோட அங்கமாக, அவருடைய ஒரு பகுதியாக நாம இல்லை. இப்ப முக்தி அப்படின்னா நாம அவரோட பகுதி, இப்ப மீண்டும் அவரோட இணைந்து விட்டோம். ஒரு பாற்று, ஒரு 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 பந்து இருக்கு, அந்த பந்து வந்து ஒரு தூள் தூளா ஆயிருக்கு, திருப்பி ஒண்ணு கூடுது அப்படின்ற மாதிரியானது இது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அங்க பந்து பந்தாதான் இருக்கு. ஏன்னா அங்க வந்து சிவம் அப்படிங்கிறது பூரணமா இருக்கு. அதனால முக்தி அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்க கூடாதுன்னா, சிவனோட ஒரு பகுதி நாம இப்ப வந்து சுத்தமாயி, அதாவது அந்த சுத்தங்கள்லாம் நீங்கி மீண்டும் சிவத்தோட பொருந்தி விட்டோம் அப்படின்ற மாதிரி இல்லாம நம்ம எப்படி இருக்க அந்த ஒரு மைத்தாலஜி அப்படிங்கிறது தப்பு. சிவனோட பகுதி அப்படின்னு சொல்றதுங்கிறது தப்பு. அப்படின்னா சிவபூரணம் சிதையும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஆல்ரெடி சிவம் வந்து பூரணமாக இருக்கிறது. அதனால நாம போய் ஒன்றிதான் அங்க பூரணம் அப்படிங்கிற ஒரு நிலைங்கிறது கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாங்க. அடுத்தது, அன்று அவன் தான் ஒன்றும் எனில் அந்நியமாம். சரி, அவன் வந்து நம்ம உயிரோட ஒன்றிடுறான் அப்படின்னா இதுக்கு மேல அவன் வேற இதுக்கு மேல இதுக்கு முன்னாடி அவன் வந்து இல்லையா அந்த உயிருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் வரும் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இல்லை, இப்ப வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரைட்டு. இப்போ முக்தியில வந்து முக்தினா என்ன, சிவன் வந்து நம்ம கூட ஒன்றிணைஞ்சிடறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம், சிவத்தன்மை பெற்றுட்டாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியே சிவன் நம்ம கூட தானே இருந்தார். நம்ம பிறவி இத்தனை பிறவி கொடுக்கும் பொழுதும் என் கூட நம்ம கூடயே இருக்கிறாரு, நாம இன்பம் அனுபவிக்கும் பொழுதும் கூட இருக்கிறாரு, துன்பம் அனுபவிக்கவும் கூட இருக்கிறாரு, நம்ம நல்ல செயல் செய்யும் பொழுதும் கூட இருக்கிறாரு, கெட்ட செயல் செய்யும் பொழுதும் கூட இருக்கிறார். அப்பனா அவர் வந்து நம்ம கூட ஒன்றிட்டாரு அப்படின்னு சொல்ற அந்த கான்செப்டும் தப்பு. ஏன்னா அவர் ஏற்கனவே இருந்துட்டு தான் இருக்கிறார். இப்ப இன்று இரண்டும் அற்ற நிலை. இப்ப நாம போய் அவரோட ஒன்று கூடிட்டோம், அதாவது நம்ம ஒரு பகுதி, அவருடைய ஒரு பகுதி நம்ம போய் சேர்ந்துட்டோம், முக்தின்னா அப்படி போய் சேர்ந்துடுறது அப்படிங்கறதும் தப்பு. அவர் நம்ம கூட வந்து சேர்ந்துட்டாரு, நம்மள வந்து பரிசுத்தமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்றதும் தப்பு. ஏன்னா அவர் ஆல்ரெடி நம்ம கூட தான் இருக்கிறார், புதுசா எங்கேருந்து வர்றது? அவர் ஆல்ரெடி நம்மள அவர் தான் நம்மளுக்கு ஆனா இச்சை கிரியை ஞானத்தை வழங்கி கொண்டு இருக்கிறார், அவர் ஆல்ரெடி இருக்கிறார். இப்ப முக்தினா என்ன, எக்ஸாக்டா என்ன? இப்ப இதுவும் இல்ல அதுவும் இல்ல, எது அப்படின்னா இரண்டும் அற்ற நிலை. ஏது எனில், எதுனா நான் சொல்றாரு, ஆதித்தன் அந்தன் வெள்ளி குற்றமற நின்றது போல். அதாவது ஒரு கண்ணு இருக்கு, கண்ணுக்குன்னு ஒரு ஒளி இருக்கு, கண்ணுங்கிற அந்த ஒரு பொருளால பார்க்கக்கூடிய சக்தி அந்த கண்ணுக்கு உண்டு. சூரியன் ஒண்ணு இருக்கு, அது என்ன பண்ணும்னா வெளிச்சத்தை கொடுக்கும். இப்ப கண்ணுல வந்து ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையால கண் பார்வை இழந்து விட்டா சூரியனை நாம் வந்து வெளிச்சத்தை கொடுத்தா கூட அந்த கண்ணால பார்க்க முடியாது. ஏன்னா கண்ணுல ஒரு குற்றம் இருக்கிறது காரணமாக. இப்ப அந்த கண்ணோட குற்றம், அதாவது குற்றம்னா நோயின்னு வச்சீங்களா, அந்த நோய் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா இந்த கண்ணுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பவர் என்னன்னா பார்க்கக்கூடியது. அந்த அந்த கண்ணோட அந்த திறன் சூரிய ஒளியின் வெளிச்சத்தின் காரணமாக அந்த கண்களால் பொருட்களை பார்க்க முடிஞ்சு அது மகிழ்கிறது இல்லையா? அது போல ஆன்மா குற்றம், அதோடைய ஆணவம் அப்படிங்கிறது ஒரு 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 திரை. அந்த திரை நீங்கிய பின்னாடி சிவம் இப்ப ஒரு எப்படி அந்த சூரியனை கொண்டு உலக பொருட்களை ஒரு கண்ணானது பார்க்குதோ, அப்படி அது போல சிவத்தோடைய அந்த அறிவு ஞானத்தை அந்த ஆன்மாவால உணர முடியும். உணர்ந்து சிவ இப்ப நம்ம இப்ப கண்ணு திறந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம போய் எங்கேயும் போய் இடிச்சுக்க மாட்டோம். போய் எதிர்த்தாப்புல இருக்கிற பொருளை நமக்கு தெரியாம போகாது. ஏன்னா ஏன் உனக்கு கண்ணு தெரியலையா, சரி எய்தாப்புல அது ஒரு பொருள் இருக்கு பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நமக்கு வந்து தப்பு பண்ண மாட்டோம் இல்லையா? நம்ம போய் தீங்குல போய் நம்ம மாட்ட மாட்டோம் இல்லையா? கண்ணுல ஒளி இருக்கு, நமக்கு கண்ணு தெரியும் அப்படின்னா நம்ம போய் கீழே விழ மாட்டோம், நம்ம வந்து மாட்டிக்க மாட்டோம், பிரச்சனையில சிக்கிக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு ஆன்மாவுக்கு இறைவனுடைய அறிவு ஞானம் உணர பெற்றுட்டா அது துன்பம்ங்கிற கடலுக்கு அது போகவே போகாது. நம்ம கண்ணு இருக்கிறவங்க எப்படி வந்து தப்பிச்சுப்பாங்களோ, போய் குழிக்குள்ள விடுவாம தப்பிச்சுப்பாங்களோ, அது மாதிரி ஆன்மாவும் நிறைந்த அந்த பூரணமான அந்த சிவத்தோட அறிவையும் ஞானத்தையும் உணர பெற்று அதுவும் மகிழ்ந்த நிலையிலேயே இருக்கும். இதுதான் ஆன்மாவுக்கும் சிவத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பு. இப்ப நம்ம சூரியனுக்கு இதால எந்த ஒரு லாபமும் கிடையாது, நமக்கு வந்து ஒளி கொடுக்கறதுனால. அதே மாதிரி இப்ப நம்ம அதுகிட்ட இருந்து ஒளியை பெறுறதுனால அதுக்கு எந்த விதத்துல நஷ்டமும் கிடையாது. அதோட கருணையின் காரணமாக சிவம் சூரியன் தினமும் உதிக்குது. அது போல இறைவன் இத வந்து நான் இறைவனை வந்து இந்த இடத்துல நான் சூரியனோட ஒப்பிட்டதே தப்பு தான். ஏன்னா அவர் அனைத்திற்கும் அப்பாற்பட்ட கருணை. ஆனா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லிதான் தெரியாத ஒரு விஷயத்த ஓரளவுக்காவது அனுமானத்துல புரிஞ்சுக்க முடியுங்கிற விதத்துல நம்ம இப்ப என்ன சொல்றோம்னா, அதே மாதிரி சிவபெருமான் அப்படிங்கிறவரு தன்னுடைய கருணை அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த அவருடைய அந்த ஒரு ஒரு அன்பின் காரணமாக நம் அனைவருக்கும் அறிவு வெளிச்சம் பெற வேண்டும்ங்கிறதுனால நம்மளுடைய திரையை மலமால ஏற்பட்ட இந்த திரையை விளக்க கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி அதை செய்து கொண்டே இருக்கிறார். அவர் கொன்றை வேந்தன், வெற்றியை மட்டுமே சூடுபவர். இது எதற்காக இதெல்லாம் சொல்றாங்கன்னா, நம்மளுடைய குற்றத்தையும் அவர் கண்டிப்பாக நீக்கிடுவார். என்ன அது வந்து இந்த மாணிக்கவாசகர் சுந்தரர் பெருமான்லாம் சொன்னாங்களே, என்னையே கல் நெஞ்சை கல்லிலிருந்து நீ கல்நார் உரித்த அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி நாம இருக்கிறோம். நம்மள்ட்ட இருந்தும் அன்பை கசிய வைக்கக்கூடிய ஆற்றல் கொன்ற கொன்றை வேந்தன் நமது பெருமான் நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த அன்பை வந்து பெறுவதற்கான அனைத்தையும் நமக்கு உதவுவார். சாரி, கொஞ்சம் அதிகமா நேரத்துக்கு இது ஒரு வித்தியாசமான கான்செப்டா இருந்ததுனால. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி, மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நாளைக்கு 50வது பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.